ഇത് പ്രത്യേകത്തിന് കൊണ്ടുപോകും. അവിടെ മൊത്തം പീസാവും. അവിടെ പൊട്ടിയാச்சு അവിടെ.
அன்பான நண்பர்களே வணக்கம். குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்றிரவிலிருந்து மிக கனமழை பெய்து வரக்கூடிய இந்த நிலையில் மோதிரமலை தரைப்பாலம் பால பணிகளுக்காக வேண்டி இடிக்கப்பட்டு தற்காலிக பாலம் அமைத்து பொதுமக்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை போக்குவரத்து வசதி செய்யப்பட்டிருந்தது. அந்த பாலமானது இன்று காலையில் பெய்த கனமழையில் கோதையார் நீர்மின் நிலையத்திலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்காலிக பாலம் அடித்து செல்லப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் பாலத்தை கடக்க முடியாத அவல நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நீர் என்பது எப்பொழுது குறையும் என்று தெரியாது. இன்று காலையில் இந்த பகுதியிலிருந்து குற்றியாருக்கு சென்றிருந்த பேருந்தும் அந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஒரு மாற்று பாதையை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மக்கள் பணிவாக கோரிக்கை வைக்கின்றார்கள். மாற்று பாதை என்பது கோதையார் வழி பவர்ஹவுஸ் 2 இரண்டாம் பவர்ஹவுஸ் வழி குற்றியாருக்கு மாற்று பாதை இருக்கின்றது. இந்த மாற்று பாதையை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சரி செய்ய வேண்டும் என்று மக்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இன்றைய பள்ளி தினம். பள்ளிக்கு கல்லூரிகளுக்கு மாணவர்கள் செல்ல முடியாத இந்த அவல நிலை. அதுபோன்று திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் இப்பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட இல்லாத காரணத்தினால் இந்த மக்களை வெளியே கொண்டு செல்வதற்கான எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருந்து வருவதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட வேண்டும் என்று பணிவாய் வேண்டுகிறோம். நாம் பார்க்கக்கூடிய காட்சி தற்காலிக பாலத்துக்காக அமைக்கப்பட்ட குழாய்கள் காட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகின்ற காட்சி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.